அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ ஜாதகருடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு இளமையான வயதுல சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் ஒரு ஜாதகத்துல இருக்கும் பொழுது பருவ வயதை தாண்டி சில விஷயங்கள் அவர்களுக்கு நடக்கும். பருவ வயதிலேயே இந்த காரியங்கள் நடக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து காமம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஈர்ப்புகளை ஜாதகருக்கு எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சுக்கிரன்கிறது இன்பக்காரகன், சந்திரன்கிறது சபலக்காரகன், செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன். அப்போ ஒரு டீனேஜ்லயோ அல்லது பருவ வயதிலோ ஒருத்தருக்கு இந்த இணைவு இருந்து அந்த கிரகத்துடைய தசா புத்திகள் நடக்கும் பொழுது, அதாவது சுக்கிர தசையில சந்திர புத்தி, சந்திர தசையில சுக்கிர புத்தி, செவ்வாய் அந்த இந்த மாதிரி ஏதோ ஒரு கான்செப்ட் அவங்களுக்குள்ள தசாபுத்திகள் நடக்கும் பொழுது முழுக்க முழுக்க ஜாதகருக்கு சிற்றின்பம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஈடுபாடு இருக்கும் அப்படிங்கிறத நாம மறுக்க முடியாது. இதை தவறுன்னு சொல்ல முடியாது. கிரகங்கள் தங்களுடைய வேலைகளை கட்டாயம் செய்வார்கள் அப்படிங்கிறதா நம்ம இங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். எந்த ஜாதகமாக இருக்கட்டும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இந்த மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பா அதனுடைய தசாபுத்திகள்லாம் நடந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். மனம் ஆசில் அலைவாயும். அப்ப பருவ வயதுல இந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள்லாம் வந்தா படிப்புல நாட்டம் இருக்காது. அவுட்டிங் போறது, பேசுறது, இப்ப இருக்கிற எக்ஸ்டர்னல் அஃபர்ஸ்னால பாதிக்கப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் இயல்பாய். அப்ப இதுக்கு என்ன பண்றது சோர்ஸ் அப்படிங்கிறது, இந்த கிரக இணைவுகளை வேற ஏதாவது சுப கிரகங்கள், இப்ப குரு பார்த்தாருன்னா அந்த விஷயங்கள் மனசுக்குள்ள இருக்கும், கொஞ்சம் கண்ட்ரோலா இருப்பாங்க. வேற ஏதாவது ராகு பாவ கிரகங்கள் பார்த்துச்சுன்னா இந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகம் இருக்கும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்து அதோடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். மனசு தடுமாறும், சபலப்படும், சிற்றின்ப விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொள்ளும். என்ன என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோமோ அந்த வேலையில நாட்டம் இல்லாம பொழுதுபோக்குக்காக, தன்னுடைய சுய லாபத்துக்காக, சுய சந்தோஷத்துக்காக அவுட்டிங் போக சொல்லும். சும்மா பார்க்குற வேலையை விட்டு போட்டு பொழுதுபோக்கையே பிரதானமாக எடுத்துக்கொள்ள சொல்லும். இதை நம்ம தப்பு ரைட்லாம் சொல்ல முடியாது. கிரகங்கள் அவர்களுடைய வேலைகளை செய்கிறார்கள் அப்படிங்கிற மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒரு ஜாதகத்துல இப்படி இருக்கு, ஆனா அவங்க அந்த மாதிரி இல்லையே அப்படின்னா அதை வேற கிரக இணைவுகள், பாவங்கள், இந்த அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இந்த சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இதுல எத்தனை பேரு வலுவா இருக்காங்கன்னும் போது அதை பொறுத்து பலன்கள் மாறும். இதுல எத்தனை பேர் வீக்கா இருக்காங்களோ அதை பொறுத்து பலன்கள் மாறும். ஆக பொதுவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மூன்று கிரக இணைவுமே ஜாதகருக்கு எந்த வயதினாக இருந்தாலும் சபலம், சஞ்சலம், காமம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு, இதெல்லாம் பொதுவா கொடுக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இவை யாவும் முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.